அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மந்தி பிரியாணி செய்கிறாங்க. அது ரெண்டு சபினா, இந்த மக ஒன்று சபினா, மருமக சபினா, ரெண்டு பேரும் செய்ய போகிறாங்க. நல்லா பாருங்கள், பார்த்து சொல்லுவாங்க எல்லாம் விவரம். மொத்தமாக அந்த பிரியாணி இப்போ நடக்க போகுது, வேலை நடக்குது, பார்த்துக்கங்க. நான் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன் வேடிக்கை.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து அரபியன் மந்தி பிரியாணி செய்ய போகிறோம்.
ம் இந்த கோழி வாங்கியிருக்கோம். இந்த மாதிரி கோழி வாங்கிக்கோங்க. இதில் எட்டு பீஸ் வாங்கியிருக்கோம் கோழி. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ மந்தி செய்ய போகிறோம். தேவையான பொருட்கள் இதில் வந்து வெங்காயம்லாம் ரொம்ப சேர்க்கக்கூடாது. நாலு வெங்காயம் தான் நறுக்கி வச்சுருக்கோம். எல்லா பொருளும் வச்சுருக்கோம். இப்போ செய்யலை காட்டுவோம், பார்த்துக்கோங்க. செய்வோம் மாமச்சி.
ஆ செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
ஆ
இது வந்து காஞ்ச லெமனு. இந்த காஞ்ச லெமன் வந்து வறுக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு பீஸ் போட்டுக்கலாம்.
ம்
தனியா வந்து நாலு spoon, one two three four. அடுத்து சீரகம். சீரகம் வந்து ரெண்டு ஸ்பூன், ஒன் டூ.
ம்
மிளகு ரெண்டு ஸ்பூன், ஒன் டூ. சோம்பு அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன். ஏலக்காய் ஒரு பத்து பன்னெண்டு பீஸு, பட்டை ஒரு நாலஞ்சு இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து கருப்பு ஏலக்காய். ஜாதிக்காய் இது ஒரு ரெண்டு. இது கிராம்பு ஒரு ஜாதி பத்திரி வந்து ஒரு எட்டு பீஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு கிலோ செய்கிறனால எட்டு பீஸ் போட்டுக்கலாம்.
ம் அப்புறம் அன்னாசி.
அன்னாசி பூ ரெண்டு கொடுங்க, ரெண்டு அன்னாசி பூ.
ம்
லேசான தீ வச்சு சட்டியில் போட்டு வறுத்து மிதமாக எடுத்து அப்புறம் வச்சு ஆற வச்சுட்டு நல்லா பவுட்ரு பண்ணணும்.
நம்ம பிரியாணிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு மசாலான்னு போடுவோம்.
ஆமாம்
இந்த அரேபியன் இது வந்து இந்த இந்த மசாலா தான் அதுக்கு டேஸ்ட் கொடுக்கறது எல்லாமே.
ஆமாம்.
அதனால இதை நல்லா செஞ்சிருங்க. இது நல்லா இருந்தால் தான்.
இது அவங்க வந்து இது பூமியில் மண்ணை தோண்டி அதில் செய்வாங்க. நம்ம ஊரில் இப்போ நம்ம அதெல்லாம் வசதி இல்லை நம்மளுக்கு.
ம்
அதனால் நாங்கள் இந்த மாதிரி செஞ்சு காட்டுறோம்.
ஏன் வசதி இல்லை? வசதி இருக்கு. நம்ம நம்ம
வசதி இருக்குது, எங்கனால செய்ய முடியாது இப்போ.
நம்ம பழகிட்டு அப்புறமா செய்வோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பற்ற வச்சாச்சு.
இதை அந்த சட்டியில் போடுறோம். சூடாயிருச்சு சட்டி. போடுறோம். மிதமாக இருக்கா தீ பார்த்துக்கோ.
ஆ தீ ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன்.
கருவாமல் அப்படி மிதமான தீயிலே வறுத்து எடுக்கணும்.
ம்
வறு
இந்த பிரியாணிக்கு டேஸ்ட் கொடுக்கறது இந்த காஞ்ச லெமன் தான்.
ஆமாம்
மெயினானது வந்து காஞ்ச லெமன். அது போட்டால் தான் இதோட டேஸ்ட், அந்த வா அது ஊறி அந்த வாசம் நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆ அப்படியா?
சீரகம் வெடிக்குது. ம் க
இப்போ வந்து நல்லா வாசனை வந்துருச்சு வறுத்து வந்து. இப்போ நாங்கள் ஆஃப் பண்ண போகிறோம். அதான்.
ஆமாம், நல்லா அந்த வெடித்து அந்த வாசம் வருது. ஆஃப் பண்ணியாச்சு. ம் பார்த்து பார்த்து
ம்
இந்த பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன்.
இந்த வறுத்த மசாலாவை போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். என்ன ம் அதான் இவ்வளோ பொருள் சேர்ந்துருக்கேன்.
வாசமாக இருக்குல்ல? ஆ, அது மூடி வச்சு ம் போ
ம் மூடி வச்சிடலாம் அந்த வாசம் போகாமல்.
வாசம் பறந்துட போகுது.
ஆமாம், அந்த உண்மையில அந்த வாசம் இதுவாக இருக்குல்ல, திறந்து வச்சா அந்த வாசம் போயிடும்.
ஆ, பறந்துடும். மூடி இருந்தால் தான் அப்படியே உள்ளுக்குள்ளே இருக்கும்.
இந்த கோழியை வந்து நாலு தடவை வாஷ் பண்ணிட்டோம், நல்லா கழுவிட்டோம்.
இந்த சட்டியை வைக்கிறோம். இந்த இதை வச்சுட்டு
லைட்ருங்க.
நெக்ஸ்ட் பட்டர் எடு,
ம் சட்டி நல்லா காயட்டும்.
காயட்டும்.
தண்ணி இருக்கு, ஆர்வ கோளாறு ஊற்றுற மனுஷிக்கு ரொம்ப ஆர்வ கோளாறு அதிகமாக இருக்கு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
ம் பட்டர் போடுறோம்.
பட்டர் போட்டாச்சு, கம்மி பண்ணி அடுத்து இதை போடு.
ம்
உருகிறதுக்கு முன்னாடி போட்டுருங்க. நெய் கொஞ்சம் போடுறோம்.
நூறு கிராம் பட்டரு, ஐம்பது கிராம் நெய்.
அந்த இது ஆயில் எடு, வெஜிடபிள் ஆயில் தான் ஊற்றணும், வேறு கடலை எண்ணெய்லாம் ஊற்றுறாதீங்க.
ம்
ம் ஊற்று ஊற்று. ஆ போதும், ஸ்டாப்.
ம்
ஒரு நூறு நூற்றம்பது எம்எல் ஊற்றிருப்போம் வெஜிடபிள் ஆயில்.
ஆமாம், சன் இந்த பட்ரு நெய்லாம் போட்டால் தான் இந்த மந்திக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும்.
நெருப்பு எரியுதா பாரு.
ஆ எரியுது எரியுது. நாலு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். வெங்காயம் வந்து ரொம்ப செந்நிறமாக வதங்கக்கூடாது இந்த பிரியாணிக்கு, ஓரளவு வதங்கினா போதும். இப்போ பூண்டு போடுறாங்க.
பூண்டு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஐம்பது பூண்டு நறுக்கி வச்சுருக்கோம், அதை போடுறோம்.
ஒரு பதினஞ்சு பூண்டு இருக்கும்ல.
நான் பதினஞ்சு பல்லு இருக்கும். இது வந்து மராட்டி மெத்தி, இது கூட ஒன்று போட்டுக்கலாம் சும்மா. காஞ்ச லெமனு, ஆமாம் ரெண்டு பீஸ் போடுறோம். ஏன்னா அதில் ஒரு அரை பீஸ் போட்டு அரைச்சாச்சு, அதில் ஒரு ரெண்டு பீஸ் போடுறோம்.
இந்த பிரியாணி இலை போடுங்க, இதுதான் மெயினான வாசம், நல்லாயிருக்கும்.
ம்
இதுலேயும் ரெண்டு ப பட்டை, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு மூணு கிராம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஏலக்காவும் அரிசியில் போட்டு வேக வச்சாதான் நல்லா அந்த வாசம் சேரும்.
ஆமாம், எல்லாத்தையும் போட்டு.
அதுலேயும் போட்டுக்கோங்க, இதுலேயும் போட்டுக்கோங்க, அளவு பார்த்துக்கோங்க.
ஆமாம், இது வந்து ஒரு பத்து பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோம், அது போடுறோம்.
ம் ஆமாம், இது பச்சை மிளகா தான் இதுக்கு காரமே.
காரம் மிளகும் பச்சை மிளகாவும்.
ம் அவங்க ம அரபிக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பச்ச மிளகாப்பொடி இதெல்லாம் சேர்க்கவே மாட்டாங்க. நம்ம வந்து மிளகாப்பொடி போட்டு கொஞ்சம் ச சாப்பிட்டா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மிளகாப்பொடி போட்டுக்கோங்க லைட்டாக. பச்
அதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கூட போட்டு அந்த வறுக்கும் போதே போட்டு அரைச்சிக்கிடலாம்.
ம் நல்லா வதங்கிருச்சு.
இப்போ நம்ம நல்லா பொடியாக அரைச்சோம்ல, அந்த தூள் வந்து இது இந்த ஸ்பூன்ட்டு ரெண்டு ஸ்பூன் போடணும்.
ம்
ஒன் டூ.
ம்
இப்போ இஞ்சி பூண்டு வந்து ரெண்டு ஸ்பூன் போடணும். One two.
ம் ஆ அது
த நம்ம அவங்க வந்து தக்காளிலாம் போட மாட்டாங்க. நம்மளுடைய டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் ஒரு ரெண்டு தக்காளி விதையெல்லாம் எடுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அது இது பல்ப் எடுத்திருக்கோம், அதை இதில் போடுறோம் பாருங்க.
ம் பல் நம்ம நல்லா வதங்கணும், அந்த பச்சை வாடையெல்லாம் போடணும்.
இந்த அரிசி வந்து ரெண்டு தண்ணி ஊற்றி அலசி எடுத்துட்டு இன்னொரு தண்ணி வச்சு இப்போ அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாஸ்மதி ரைஸ் முந்திரியை வந்து காலையிலே ஊற வச்சுட்டோம்.
பாஸ்மதி
ஊற வச்சு வச்சுருக்கோம். நாங்கள் எதுக்கு ஊற வச்சுருக்கோன்னா கொஞ்சம் அது ரொம்ப கரகரன்னு இருந்தால் வாயில் நான் படுறப்ப நல்லா இருக்காது.
முந்திரி பதி
முந்திரி பருப்பு பதினஞ்சு, பாதாம் பருப்பு பதினஞ்சு ஊற வச்சுட்டு அந்த மாதிரி அதோடைய தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அப்புறமா நம்ம லாஸ்ட்டில் தான் இது போடணும்.
ஆமாம், இது நல்லா வதங்கிட்டு இருக்கு.
ஓகே, இப்போ வந்து தண்ணி ஊற்றிடலாம்.
இப்போ தண்ணி ஊற்றணும். ஆ,
இப்போ இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல்ல ஒரு கிலோ அரிசி செய்கிறனால இதில் வந்து எட்டு வைக்கணும்.
தண்ணி ஊற்றுங்க, கருகுது.
ஒன் நாலு ஐநூறு எம்எல் எம்எல்லா நாலு எம்எல் ஐநூறு எம்எல் ஊற்றிருக்கோம். ஆ ரெண்டு லிட்ரு அதான் சொல்லிட்டேன்.
ஆ
இப்போ வந்து இந்த இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க.
ம்
ஒன் டூ இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன்.
ம் ம்
இப்போ இந்த சிக்கன் பீஸ்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வாங்கிக்கோங்க. லெக் பீஸாக எல்லாத்தையும் இதிலே போட்டுற வேண்டியதான்.
ம் ம்
ஆமாம், எட்டு பீஸ் மொத்தம்.
கறி இதில் ஏன் போட்டு வேக வைக்கிறாங்கன்னா அந்த டேஸ்ட் ஃபுல்லாக அதில் இறங்கணும். சாறு இறங்குறதுக்காக அப்படி வேக வச்சு அதை எடுத்துடணும்.
அதாவது மூணு நிமிஷம் வந்து நல்லா ஃபுல்லாக வச்சு கொதிக்க விடணும்.
ம் ஃபுல்லாக வச்சுருங்க.
இப்போ வந்து இதை வந்து மூணு நிமிஷம் இந்த கறி போட்டதுக்கப்புறம் மூணு நிமிஷம் நல்லா அதிக ஃப்ளேம் வச்சு கொதிக்க வைக்கணும். அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவாக வச்சுட்டு அப்படி எடுத்துடணும் வெளியில்.
ம்
பதினஞ்சு கிலோ இருக்கும். இந்த வீட்டை தூக்கி நான் வைக்கிறேன்.
பதினஞ்சு கிலோவா? பதினஞ்சு கிலோ இருக்குது.
ஆமாம், பதினஞ்சு கிலோ தான் இருக்கும்.
நான் அது சும்மா ஒரு ஆறு கிலோ ஏழு கிலோ இருக்கும்னு நினச்சேன்.
இங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது. இது மாதிரி கொதிக்கும் போது மூணு நிமிஷம். பிரியாணி அளவுக்கு இல்லை, பரவாயில்ல.
இந்த கறியை நல்லா வேக வச்சு அந்த சாரெல்லாம் இறங்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்துடணும். அந்த கறியை மூடி வச்சு
மூடி வச்சிரு.
ரொம்ப கடினமாக உழைக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்டாவது வந்து அதுக்குள்ள செலவுகளும் உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது அடுத்தது வந்து நம்ம கடைக்கு போனோம், சாப்பிட்டோம், அங்கே சுற்றினோம் இங்கே சுற்றினோம், அதில் வந்து ரொம்ப ஒரு இதாயிரும்.
ம் எடுத்துருவோம்மா.
அதுலெல்லாம் ஒன்றும் இது இல்லை, அது ரொம்ப ஈஸி.
அந்த சில்வர் தட்டு எடுத்துட்டு வா.
இது நாங்கள் செய்கிறது பூரா உழைப்பு உங்களுக்கே தெரியும். அதனால் நீங்கள் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இரு, அது காட்டை வர செய்யணும்.
எல்லாரும் எல்லாரும் வந்து இதில் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா எங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். அப்போ தான் இன்னும் மேலும் மேலும் வீடியோ போட்டு எல்லா இடத்துக்கும் போகும். நல்லா இருக்குது. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, மக்களுக்கு தெரியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ கறியை வந்து எடுக்க போகிறோம்.
ஆமாம், இப்போ வந்து இந்த கறியை வந்து எடுத்துடலாம்.
ம் எடுத்துருங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துருங்க. அரிசி போட போகிறோம், அதனால தண்ணியை வடிச்சிடுறேன்.
ம் இந்த தண்ணியில் வந்து இந்த ரைஸ் போட்டுடலாம். கறி எடுத்துட்டோம்ல, அந்த தண்ணியில் போடுறோம்.
ம்
மூடிருப்பான்.
ஆ, அரிசி போட்டாச்சு, மூடி வைப்போம். அது வேகட்டும்.
மூடிட்டு இப்போ கல்லை வச்சிரு.
ம் ஆ
ஓகே,
ம்
இப்போ வந்து நம்ம அதிலே ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டோம் உப்பு தூள். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும்.
ம்
ஆ மஞ்சத்தூள் போட்டு
மஞ்சத்தூள் போடுறோம். வேண்டாம், அதுலேயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் நீங்கள் சேர்க்கறனா சேர்த்துக்கோங்க. நாங்கள் இதுலேயே மொத்தமாக சேர்த்துறோம். அடுத்து மிளகா பொடி. மிளகா பொடி ரொம்ப போட வேணாம். இது நாங்கள் எங்கள் டேஸ்ட்டுக்காக தான் சேர்க்குறோம். இதில் மிளகா பொடி போடாமல் தான் செய்வோம்.
எங்களுக்கு பிடிக்கிறனால சேர்க்குறோம்.
ம் நீங்கள் வேண்டாம் சேர்த்துக்கோங்க, இல்லை தேவை.
இது வந்து நம்ம அரைச்சோம்ல மந்தி பொடி, அது வந்து இதில் மறுபடிக்கும் அது மாதிரி ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க.
ம்
அதில் நாலு ஸ்பூன் போட்டோம், இதில் ரெண்டு ஸ்பூன்
ம் இதுலேயும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சே ம் ம்
இஞ்சி பூண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டு ம் நல்லா போட்டு கொஞ்சம் போட்டு ம் போதும்.
ம் போதுமா?
இப்போது வந்து இந்த டொமேட்டோ சாஸ் இருக்குல்ல, இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க.
அப்புறம் லெமன் ஒன்றை புழிஞ்சு வச்சுருக்கோம். அந்த லெமன் ஊற்றுறோம்.
ம் அதையும் சேர்த்து
இந்த கோழியில் ஊற்றி பரட்டினா தான் நல்லா ச எல்லாம் சேர்ந்து நல்லாயிருக்கும்.
ம் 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 பரட்டும்,
பெ பெ பெரட்டுறீங்களா? நான் பெரட்டவா? ம்
நல்லா இதுவாகிற மாதிரி பரட்டுங்க.
இந்த இடையிலெல்லாம் டீப்பாக இது பண்ணிடுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா மசாலா சேரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மசாலா இப்படி நல்லா இந்த மாதிரி எல்லாத்துலேயும் பட மாதிரி சேர்த்துருங்க, தடவிடுங்க.
சுடுதில்ல, சூடோடு போடும்போது அதில் உள்ள நல்லா இழுத்துக்கணும், நல்லா சார்ந்துடும்.
ஆ சுடுது. இது ஒரு ம் ஒரு மணி நேரம்னாச்சும் நல்லா ஊறுனா நல்லாயிருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இது இந்த மந்தி இந்த சிக்கனை வந்து இந்த மசாலாலாம் போட்டு மொதல் நாளே ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. நல்லா அப்போனா மசாலா சேர்ந்து நல்லா வரும்ன்ட்டு. மந்தியை வந்து மாசா பண்ணி தூளாக சாப்பிட போகிறோம். எல்லாரும் அதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
என்ன பண்ணுறீங்க? ஓ கொதிச்சிருச்சு,
ஆ கொதிச்சு நல்லா அரிசி இதுவாகுது, மலர்ந்துருச்சு.
சூப்பர். அப்படியே மலர்ந்துருச்சுப்பா.
இன்னும் தண்ணி.
இன்னும் கொஞ்ச நேரம் வெந்துச்சுன்னா போதும்.
ம்
அப்படி ரெண்டு ஸ்பூன் நெய் இப்போ வந்து இதில் போட்டுடலாம். மந்தினாலே இப்படி தான் அவங்க வந்து அரபி நாட்டுக்காரவங்க நிறைய நெய். இது ஒன்றா மட்டனில் செஞ்சால் சூப்பராக இருக்கும்.
சொல்லுங்க மச்சி. ஆ ஆ ஆ கிண்டுங்க. ஆ வெந்துருச்சுல மச்சி.
ஆ வெந்துருச்சு.
நான் கரெக்டாக தண்ணி பரம்லாம் இதுவாயிடுச்சு.
ஆ
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிறிய?
ஆ இந்த சாப்பாடு இது
ஐ தூங்க வச்சுட்டியல.
சூப்பராக பண்ணிகிட்ருக்கோம்மா.
என்ன எங்க பிரியாணி பார்த்தாலே நல்லா இருக்கு,
ம்
ஆ
சூப்பராக இருக்கு.
இந்த இதை பார்க்கல, கோழியை பாருங்க.
இது ஆ அதை பாருங்க. ம
இந்த கோழியை மசாலா போட்டு ஊற வச்சிருக்கோம்.
பொரிச்சு மேலே வைக்கணும். அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க மொத்தமாக ரெடி பண்ணிட்டு காட்டுவாங்களாம். ஆமாம், ரொம்ப பவுலிசமாக ரெண்டு பேரும் பண்ணுறாங்க,
மாமிக்கு கடுப்பா இருக்கு போல.
பவுலிசமாக பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப கடுப்பு கடுப்பு.
வலிப்பு காமிங்க, வலிச்சு காமிங்க எங்களை.
பார்த்து பார்த்து ஆர்வங்கள்.
குங்குமப்பூ போடணும்.
ம் லைட்டாக போட்டால் போதும்.
போட்டுட்டு தண்ணி கலருக்காக, இது ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது, அதுக்காக.
ம்
இப்போ வந்து இதை வந்து இதில் இப்படி போட்டு விட்டுறலாம்.
போட்டு விடுங்க. அது வந்து என்ன இது குங்குமப்பூவா?
ஆமாம்,
ஆமாம் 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 ஆமாம்,
ஆ சரி, கலருக்கு நல்லா
அது ஒரு கலருக்காக.
கலருக்காக.
இருக்கும் அது கலரு.
இப்போ வந்து நல்லா மூட வேணாம், அப்படி லைட்டாக அப்படி தள்ளி வச்சு வேர்வை தண்ணி வடியாமல் இப்படி லைட்டாக வச்சுருக்கோம். கொஞ்சம் அந்த தண்ணி சத்து இருக்குது, அது போகிறதுக்காக வச்சுருக்கோம்.
இவங்களுக்கு வந்து அத்தா, அவங்களுக்கு வந்து மாமனார். அவங்களுக்கு எப்படி என்னன்னு தெரியுமா? எனக்கு வந்து கணவர். அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? செவத்த பொண்ணுதே வேணும், செவத்த பொண்ணுதே எல்லாரும் கட்டி வைக்கணும். பேரங்கிலேருந்து மயங்கிலேருந்து அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொல்லாதேன்னு சொன்னாலும் கேட்கவே மாட்டேன். அப்படித்தான் இருக்கணும், அதே நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும் அப்படி சொல்லுவாங்க. அது என்னென்னு தெரியாது எனக்கு. இப்போ பாருங்கள், எனக்கு வந்து அவங்களெல்லாம் பார்த்தா பொறாமையாக இருக்குது. நான் ரொம்ப இப்படி ஆகிட்டேன். அவங்களாம் நல்லா இருக்காங்க, அழகா நல்லா அழகாக இருக்கட்டும்.
நீங்கள் வயசாயிடுச்சு மாமி, நாங்களும் வயசாயிட்டா அப்படிதான்
எனக்கு வயசாயிருச்சு, நான்
நாங்களும்
மாறுவோம்.
வயசாகி இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன்.
வயசாயிட்டா
நான் பொறாமைப்படுறேன் பாருங்க, பற்றியெல்லாம் ரெண்டு பேரையும் பொறாமைப்படுறேன்னு என்னோட சண்டைக்கு வர்றாங்க.
நீங்கள் சண்டைக்கெல்லாம் வரல, வயசாயிட்டா நாங்களுமே அந்த மாதிரி.
சண்டைக்கு வாங்க வரணும், நான் அதுக்கு தான் உங்களை கிளப்பி விடுறேன். எப்போதுமே நல்லா அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நல்லா இருக்கணும். கோபம் இருக்கக்கூடாது. கோபம் இருந்தாலும் அதில் அறிவோடு அந்த கோபம் கோபத்தை கொண்டுக்கிட்டு போகணும். ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், எத்தனை வயசுக்கு இருந்தாலும் நம்ம நல்லபடியாக நடவோடையோடு தெரிஞ்சுட்டு மவுத்தாக போயிடணும்.
இப்போ நம்ம பொறிக்க ஆரம்பிச்சிருவோம். இதை இறக்கி வச்சு
அதுதான் ரொம்ப முக்கியம்.
சோறு நல்லா.
அதுதான் நான் கேட்க இருக்கணும்னு இருப்போம். என்னைக்கு இருந்தாலும் மவுத்து மாலை கழுத்தில் எப்படியே கிடக்கு.
எண்ணெய் ஊற்றி எல்லாரும்
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். எடுத்துருவாவே ஜாஸ்மின்.
நெய்யோடு இருக்காரு.
அது என் தோசைக்காரன் நின்னா குத்து மாதிரி இருக்கும்.
இது அப்பப்போ வேகிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும், இதை அப்பப்போ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நல்லா வேக வைக்கணும். புரியுதுங்களா? இவ்வளோ அழுத்தி வச்சு இதெல்லாம்
இந்தாங்க.
எம்மாடி எம்பிட்டு இருக்கு.
ம் இந்தாங்க, பரவாயில்ல குடிங்க. இந்தாங்க மச்சிங்கன்னா வைக்கவா?
ஆ வச்சிரு.
கட்டி கட்டி விட்டாரு.
ம்
இப்போ பொரிஞ்சிருச்சு, எடுக்கிறோம்.
அந்த இது சங்கராச்சி இல்லையா? அதே வேற தண்ணி.
மாட்டிடுச்சு. எவ்வளோ சேட்டை பண்ணுது. ம் சூடாலாம் இருக்கு, முடியுமா?
இறக்கணும்.
அளவாக தான் ஊற்றுறேன், ரொம்பலாம் ஊற்றலை.
முதல்ல பருப்பை வறுத்து எடுத்துரு.
இப்போ பாதாம் முந்திரி இதை நல்லா எண்ணெயில் வறுக்கிறோம், வறுத்து போடுறோம்.
கருப்பு திராட்சை போடுறோம். ஒரு ப ஒரு பதினஞ்சு இது பதினஞ்சு கருப்பு திராட்சை அவங்க தேவைக்கேற்றாப்புல சேர்த்துக்கிறது தான்.
ஒரு கையில். ஆமாம், ம்
முந்திரி பருப்புலாம் இதில் வந்து ஒரு டெக்கரேஷனுக்கு தான்.
டெக்கரேஷன் வேணா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம்.
ம்
டேஸ்ட் பிடிச்சவங்க சேர்த்து சாப்பிட்லாம்,
ம் ம் சில பேர் இந்த கருப்பு திராட்சை எல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஆனால் கருப்பு திராட்சை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது.
நல்லது. ஆமாம், ஹெல்த்துக்கு இதில் போட்டிருக்க எல்லாமே ஹெல்த்துக்கு நல்லது.
ம் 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 வதக்கப்புறம்
நெக்ஸ்ட்டு இந்த வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வதக்கிக்கலாம்.
டீப் டீப் ஃப்ரை.
ரொம்ப கறிக்கிறாதீங்க, கசக்கும்.
ஆ
இப்போ வந்து இந்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, திராட்சை எல்லாத்தையும் இப்படி பரவலாக தூவி விட்ருங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம், வெங்காயத்தையும் அதே மாதிரி பரவலாக பரவலாக எல்லாத்தையும் தூவி.
ம் இப்போ சிக்கனை எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து வைப்போம்.
ம்
ம்
கொஞ்ச நேரம் இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கறி வச்சதுக்கப்புறம் ஒரு தம் லைட்டாக அப்படி வச்சுட்டா போதும்.
ஒரு தம்ல வைக்கணும். ம்
வெயிட்டு கூட வைக்கலாம். வெயிட் வச்சாச்சு. த்ரீ மினிட்ஸ் இப்படி வச்சுட்டு அப்படியே இறக்கிடுங்க. மந்தி ரெடி ஆயிடுச்சு.
ம் கமாமன் மணக்குது மந்தி.
ஆஃப்
என்ன வெங்காயம் கறி பிடிச்சி
வெங்காயம் கருகலை, அது மசாலா கருகலை.
அள்ளி
அடுப்பு அடைச்சிட்டீங்களா?
இப்போ தான் அடித்தேன்.
சாப்பாடு போதும்.
தட்டை தட்டு ஆ அப்படி தூவி கரெக்டாக அந்த அம்மானது.
அடுப்பு சோறில் இப்போ நான்லாம் திங்கிறப்ப இல்லைப்பா, பாட்டு
சும்மா
ஆ
சாப்பிடு
சாப்பிட்டு பாருங்க
எஹியா இங்கே வா,
சாப்பிட்டு
டேஸ்ட்.
மந்தி சாப்பிடு, எப்படி இருக்குன்னு பாரு.
பார்க்குறோம் எப்படி இருக்குண்டு.
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்.
அவனுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டோம்.
ம் ம் நேரு சிக்கன் சூடாக இருக்கே, இந்தா.
பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம்.
ஆ சாப்பிடு, நல்லா இருக்கா?
ம் அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கு.
ம் சோத்தோட அந்த சிக்கன் வச்சு சாப்பிடுங்க.
சோத்தோட அள்ளி சாப்பிடுங்க, கறி அள்ளி வச்சு சாப்பிடுங்க.
நீங்களும் சாப்பிடுங்க மச்சி, சாப்பிட்டு பாருங்க.
ம் இன்னும் நீ திங்கணுங்களா?
சாப்பிட்டு பார்த்தா
ம்
போதும், சூப்பராக இருக்கு.
ம்
ம்
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா
பிஸ்மில்லா.
என்ன
அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சிருக்கா?
ம்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு,
செய்கிற விதமாக செஞ்சால் எதுக்கு பிடிக்காது? இப்படி சேரமும் சேர்த்து தானே இருக்குங்க.
ம் ஆனால் செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா சூப்பராக அமைஞ்சிருக்கு. நல்லா செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் நினைப்புகள் தான் எனக்கு ரொம்ப இதை சாப்பிடக்கூட முடியாமல் வருது. நல்லா செஞ்சு சாப்பிடுங்க, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக ருசியாக தான் இருக்குது.
ம்
ம் நல்லா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சூப்பராக இருக்கு.
ம் ஆனால் செம்மையாக இருக்கு.